ஹலோ மக்களே, அன்னைக்கு ஒரு நாள் எங்கள் தோட்டத்தில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு வாழை மரத்தை பார்க்கக்குள்ள நல்லா செழிப்பா பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போதாங்க என் மைண்டில் ஒரு ஞாபகம் வந்துச்சு, அட அந்த வாழை இலையை வச்சு நிறைய பேர் இன்டர்நெட்டில் வாழை இலை அல்வா செய்யறதை நம்ம பார்த்துருப்போம். சரி நீங்கள் நாமளே ட்ரை பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை இலையில நல்லா குருத்தலையே பார்த்து அறுத்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க, வாழை இலை அல்வா செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாமா? வாழை இலையா இருக்கிறப்போ நல்லா கொழுந்தலையா இருக்கிறத பார்த்து சூஸ் பண்ணுங்க. அந்த வாழை இலையை பறிச்சதுக்கு அப்புறம் நடுவில் இருக்க தண்டு தேவையில்லாதது அதை அரிஞ்சு போட்டதுக்கு அப்புறமா அதை அப்படியே மடக்கி வச்சு துண்டு துண்டாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க அந்த வாழை இலையை அப்படி தண்ணியில் கூட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கின அந்த வாழை இலையை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. அப்படியே அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சாறு வேணும், ஸோ அதனால கண்டிப்பாக அரைச்சி எடுத்தாதான் சாறு வரும். மக்களே, இந்த வாழை இலை அல்வா செய்யறதுல நான் ரொம்பவே ஆர்வமாக அதை ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருந்தேங்க. திடீர்னு என்னாச்சுன்னு நீங்களே பாருங்களேன். நான் அந்த வாழை இலையை பார்த்த உடனே அதோட சாறு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கிரீன் கலர்ல வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த வாழை இலையை மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அது என்ன கலர்ல வருதுன்னு நீங்களே பாருங்களேன். அட, இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகி போச்சுங்க. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேங்க, பட் இருந்தாலும் நல்லா பச்சை கலர்ல கிரீனா இருக்கும். இது என்னன்னு தெரியல. இத்தனையும் நல்லா கொழுந்தையில தான் பறிச்சு எடுத்தேன். என்ன காரணம்னே தெரியல, ஒரு மாதிரி பச்சை கலர்ல இல்லாம வேற மாதிரி வந்திருக்கு. இது வடிகட்டுறப்போ இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? நிலவேம்பு கசாயம் நம்ம எத்தனை பேர் நிறைய பேர் குடிச்சிருப்போம். அந்த நிலவேம்பு கசாயத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே சேம் ஃபீலிங்ல தாங்க எனக்கு இருந்துச்சு. ஃபில்டர்லாம் போட்டு நல்லா புளிஞ்சு அப்படியே சாறு எடுக்க ஆரம்பிச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 150ல இருந்து 200 ml நமக்கு அந்த சாறு கிடைச்சிருக்கு. நமக்கு கிடைச்ச இந்த சாறை வச்சு நான் அல்வா எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாறு புளியில ப்ராசஸ்லாம் முடிஞ்சுங்க. அடுத்து என்ன, அல்வா கிண்ட வேண்டியது தான் பாக்கி. Let's start the cooking. வானல் அடுப்பில் வச்சதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க அந்த வாழை சாறையும் அந்த பேன்லேயே சேர்த்துக்கலாங்க. எனக்கு தேவையான அளவுக்கு அந்த வாழை சாறுலேயே ஒரு கப்பு சர்க்கரை கொட்டி நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. அந்த சாறு கொதிக்கிற அந்த கேப்ல நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு மைதா மாவு கொட்டிட்டேங்க. அப்புறம் இந்த மாதிரி இனிப்பு பண்டெல்லாம் செய்யக்குள்ள அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா அந்த இனிப்போட அளவு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரொம்பவும் கெட்டினா இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி நார்மலான பதத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம மாவு கரைச்சிட்டு இருந்த அந்த கேப்லேயே அந்த சாறு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. அப்புறம் என்ன, அந்த கரைச்சி வச்சிருக்க மைதா மாவு கொண்டு போய் அந்த வாழையில சாரோடு சேர்த்து நல்லா கேப்பே விடாம கிண்டிட்டே இருக்கணுங்க. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு டவுட் இருந்துச்சுங்க, அந்த வாழையிலோட கலர்லயே அந்த பச்சை பசேர்னு அந்த அல்வா வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்குள்ள இருந்துச்சு. நானும் ரொம்ப நேரமா அந்த அல்வாவை கிண்டிட்டே இருந்தேங்க.
வாழை இலை மாதிரி ரொம்ப திக் பச்சையில வரலனாலும் ஓரளவுக்கு பச்சை கலர்ல தாங்க அந்த அல்வா வந்துருந்துச்சு. ஒருவேளை ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருந்தா இன்னும் கிரீன் கலர்ல வந்திருக்குமோ என்னமோ தெரியலங்க. அல்வாவும் ஒரு முக்கா பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பேன்லேயே ஒரு பக்கத்துல நெய்யை கொஞ்சம் ஊற்றி முந்திரி திராட்சை அதுலயே வணக்கி அப்படியே அந்த அல்வா கூட சேர்த்துட்டேங்க. நான் வேற நான்ஸ்டிக் பேன்ல தாங்க அந்த அல்வா செஞ்சுட்டு இருந்தேன். அந்த முந்திரி திராட்சை அந்த அல்வா கூட மிக்ஸ் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுங்க. நான் இந்த பக்கம் தள்ளுவேன், அந்த பேன்ல அப்படியே நழுவிக்கிட்டு வேற பக்கமா அந்த அல்வா போயிட்டு இருக்குங்க. ஒரு வழியா அந்த முந்திரி திராட்சை அந்த அல்வா கூட சேர்த்தது மட்டும் இல்லாத கொஞ்சம் அதிகமாவே நெய்யும் சேர்த்துச்சுங்க. ஏன்னா அந்த நெய் தான் ரொம்பவே சூப்பரான ஒரு மணத்தை கொடுக்கும். அப்பதாங்க நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். அந்த அல்வாவை கிண்டிட்டே இருக்கிறப்போ அந்த இலை மாதிரியான அந்த பச்சை கலர்ல வரலினாலுமே அந்த வாழை இலையோடைய அதே ஸ்மெல் அப்படியே இருந்துச்சுங்க. இப்போ சொல்லுங்களேன், கலர் முக்கியமா டேஸ்ட் முக்கியமா? டேஸ்ட் தானே. அந்த அல்வாயை சாப்பிட்டு பார்க்குறப்போ அட இது நாம செஞ்ச அல்வா வாடாது இவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த அல்வா சாப்பிட்றப்போ டேஸ்ட் உண்மையிலுமே வேற லெவலில் தான் இருந்துச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.